Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் பூஜை அறையில் இந்த மூன்று பொருட்கள் பயன்படுத்தினால் கட்டாயம் உங்கள் குலதெய்வம் விரும்பி வந்து உங்கள் பூஜை அறையில் வாசம் செய்யும். அது என்ன பொருள், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வீட்லேயும் பூஜை அறை, பூஜை செய்வதற்கு அப்படின்னு குறிப்பிட்ட இடத்த ஒதுக்கி வச்சு தன்னுடைய குலதெய்வ படம், இல்லை குலதெய்வ கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மண்ணாக இருக்கலாம், இல்லை குலதெய்வம் சார்ந்த ஒரு பெயர் வச்சு, இல்லை மற்ற இஷ்ட தெய்வங்கள் என பல சுவாமி படங்கள் வைத்து ஒரு வணங்குவோம். ஒவ்வொரு வீட்லேயும் பூஜை அறை அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கும். அந்த இடம்தான் வீட்டில் நல்ல சக்திகளை ஈர்த்து நம்ம வீட்டில் ஒரு சந்தோஷமான நிகழ்வையும் நேர்மறையான ஆற்றலையும் பரப்புகின்ற ஒரு இடம் அப்படின்னா அது நம்ம பூஜை அறை தான். அப்படி ஓ முக்கியமான அந்த பூஜை அறையில் கட்டாயம் இந்த மூன்று பொருட்களை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் குலதெய்வம் மட்டும் இல்லை, உங்கள் இஷ்ட தெய்வமும் விரும்பி வந்து உங்கள் பூஜை அறையில் வாசம் செய்வாங்க. முதல்ல நம்ம பூஜை அறையில் இந்த மூன்று பொருட்கள் பயன்படுத்துவதற்கு முன்னாடி கட்டாயம் நம்ம பூஜை அறையில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. முதல் விஷயம், தினமும் விளக்கு ஏற்ற வேண்டும். அது பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எந்திரிச்சு விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லை காலை பொழுதுல மாலை பொழுதுல, அது உங்கள் இஷ்டம். எந்த நேரத்துலனாலும் வீட்டில் விளக்கு ஏற்றணும். வீட் விளக்கெறிகிற வீடு வீணாக போகாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் தயவு செய்து எப்போ உங்களால் உடல்நிலைக்கு பொறுத்த மாதிரி எப்போ நீங்கள் எந்திரிக்கிறீங்களோ எந்திரிச்சோன்னா குளிச்சுட்டு நேராக பூஜை அறையில் போய் விளக்கு ஏற்றி வச்சுருங்க. பூஜை அறையில் ஒருபோதும் காய்ந்த மலர்கள் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. நீங்கள் எவ்வளோதான் சாமி கும்பிட்டாலும் இந்த காய்ந்த மலர்கள்லாம் இருக்கிறது நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை ஆற்றலையும் ஈர்த்து உங்களோட வழிபாட்டுக்கான பலன்களையே கொடுக்காத அளவுக்கு ஆயிரும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, காய்ந்த மலர்கள்லாம் எடுத்து எடுத்து வச்சு அந்த பூஜை அறைக்கு பக்கத்துலேயே இல்லை பூஜை அறை அடி ஸ்லாப்லேயே என்ன பண்ணுவாங்க, எடுத்து எடுத்து வச்சுருப்பாங்க. அதை சேர்த்து வச்சு ஆற்றுல போட்டுடலாம் அப்படின்னு. தயவு செஞ்சு உங்களால் தினமும் அப்புறப்படுத்த முடிந்தால் அப்புறப்படுத்துங்க. இல்லை எங்களால் தினமும் அப்புறப்படுத்த முடியாது அப்படிங்கிறப்ப பூஜை அறையில் அந்த காய்ந்த மலர்களை வைக்கவே வைக்காதீர்கள். உங்கள் பூஜை அறையில் கட்டாயம் இருக்க வேண்டிய இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க தண்ணீர் இருக்கணும். அதை பஞ்ச பாத்திரத்தில் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, இல்லை குலதெய்வத்திற்கு நிறை சொம்பு நீர் வச்சு நீங்கள் வழிபட்டாலும் சரி, பூஜை அறையில் கட்டாயம் நீர் அப்படிங்கிறது இருக்கணும். அந்த நீரில் தான் உங்கள் குலதெய்வத்தின் சக்தி வந்து அது இறங்கி இருக்கும். குலதெய்வம் வந்து ஒரு நேரம் அந்த நிறை சொம்பு நீர்லேயே வாசம் செய்வாங்க. அதனால் ஒவ்வொரு பூஜை அறையிலுமே நிறை சொம்பு நீர் அப்படிங்கிறது இருக்கணும். எனக்கு குலதெய்வமே யாருன்னு தெரியல அப்படிங்கிறவங்க கூட நிறை சொம்பு நீர் வைத்து வழிபடும் போது குலதெய்வம் யார் என்று தெரிய வரும்.
அதே போல் பூஜை அறையில் நாணயங்கள் மற்றும் உப்புகள், கண்ணாடி இது போன்றதெல்லாம் நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த பொருட்கள் எல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஒருபோதும் அதில் வந்து தூசிகள் படிந்தவாறு இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் கண்ணாடி வச்சு வழிபாடு செய்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்க அந்த கண்ணாடியை சுத்தமாக தொடச்சிடணும். அது மேலேயே தூசிகள்லாம் படர்வது உங்களுக்கு எதிர்மறையான ஆற்றலை தான் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் தான் உப்பு மற்றும் நாணயங்கள், அதுவும் சுத்தமாக நம்ம பராமரிக்கணும். நாணயங்கள் வந்து தூசியாக இருப்பது இல்லை உப்பு மேலே ஒரு மாதிரி தூசி படிந்திருக்கும் போது உடனே அதை வந்து அப்புறப்படுத்தி வேறொரு உப்பு வேறு நாணயங்களை கழுவி பயன்படுத்துங்க. அந்த உப்பை மட்டும் அதை அப் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அதை தண்ணியில் கரைச்சி அப்படியே வாஷ் பேஷனில் கால் படாத இடத்துல வேணும் அப்படின்னு சொல்லி ஊற்றிடுவாங்க. அது ரொம்ப தவறான செயல். பூஜை அறையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய உப்பு அப்படிங்கிறது அதில் நல்ல சக்திகள் அனைத்தும் ஈர்த்து இருக்கும். அந்த உப்பை ஒரு பாத்திரத்தில் போட்டு மேற்கொண்டு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் கலந்து உங்கள் வீட்டை சுற்றி தெளிக்கலாம், வீட்டுக்குள்ளேயும் தெளிக்கலாம். அது உங்களுக்கு நல்ல நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். அதே போல் பூஜை அறையில் உள்ள படங்களையும் நம்ம மாதத்தில் இரண்டு நாள், அதாவது தினமும் துடைக்கிறதும் தப்பு தான், ரொம்ப நாள் துடைக்காமல் இருக்கிறதும் தப்பு தான். எப்போ தூசி படிக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதோ அப்போ துடைங்க. அதே போல் தான் பூஜை பாத்திரங்களும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இது ஒரு பழக்கமாகவே வச்சுருப்பாங்க. வாரம் வாரம் வியாழக்கிழமை பூஜை பாத்திரங்களை கழுவிட்டு அடுத்து வெள்ளிக்கிழமை விளக்கேற்றணும் அப்படிங்கிறத ஒரு பழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அந்த பழக்கத்தையும் தயவு செய்து செய்யாதீர்கள். எப்போ உங்கள் விளக்கில் பச்சை நிறத்தில் பச்சை பூக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, பச்சை நிறத்தில் ஓரமாக இருக்குது, இல்லை விளக்கேற்றுற இடத்துல எப்போ பச்சை நிறத்தில் இருக்கோ அப்போ அந்த விளக்கை எடுத்து நீங்கள் தாராளமாக விளக்கலாம். அதற்காக வாரம் வாரம் விளக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமும் இல்லை. எப்பெல்லாம் நீங்கள் அந்த பச்சை நிறத்தை பார்க்குறீங்களோ அப்போ நீங்கள் விளக்கேற்றாமல் உடனே எடுத்து விளக்கிடுங்க. இப்போ பூஜை அறையில் கட்டாயம் அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். முதல் பொருள் இலுப்ப எண்ணெய். நம்ம எப்போதுமே குலதெய்வத்திற்கு உகந்த எண்ணெய் அப்படின்னு பார்த்திங்கன்னா முதல் எண்ணெய் இலுப்ப எண்ணெய் தான். உங்களுக்கு குலதெய்வம் வந்து வாசம் செய்யணும், எனக்கு குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்கணும் அப்படின்னா இலுப்ப எண்ணெயில் வீட்டில் தீபம் ஏற்றி வாருங்கள். நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு மண் அகல் தீபம் ஏற்றணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி ஏற்றி நிறைய பேருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பார்க்காதவங்களும் புதுசாக பார்க்குறவங்களும் குலதெய்வத்திற்காக தனியாக மண் அகல் தீபம் ஒன்று தொடர்ந்து ஏற்றி வாருங்க. அதற்கு மட்டுமாவது இலுப்ப எண்ணெய் பயன்படுத்துங்க. உங்களால் முடிந்தால் உங்கள் பூஜை அறையில் எத்தனை விளக்கு வச்சுருக்கீங்களோ அத்தனை விளக்கும் இலுப்ப எண்ணெயால் ஏற்றுங்கள். இல்லை என்றால் உங்கள் குலதெய்வத்திற்காக ஏற்றக்கூடிய அந்த மண் அகல் விளக்கிற்கு மட்டுமாவது இலுப்ப எண்ணெய் பயன்படுத்துங்க. எந்த வீட்டில் இலுப்ப எண்ணெயில் விளக்கு ஏற்றுகிறோ அந்த வீட்டில் குலதெய்வம் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. இரண்டாவது பொருள் பச்சை கற்பூரம்.
பச்சை கற்பூரத்தில் வாரத்தில் இரண்டு நாள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் உங்கள் குலதெய்வத்திற்கு நம்ம எப்படி சாதாரண சூடத்தில் தீபாராதனை காட்டுவோமோ அதே போல் பச்சை கற்பூரத்தால் நிலைவாசலுக்கும் உங்கள் குலதெய்வத்திற்கும் தீபாராதனை காட்டும்போது உங்கள் குலதெய்வம் விரும்பி வந்து உங்கள் பூஜையில் ஏ ஏற்றுக்கொள்ளும், உங்கள் பூஜை அறையில் வாசம் செய்யும். தினமுமே நீங்கள் பச்சை கற்பூரம் பயன்படுத்துகிறீங்கன்னா ரொம்ப நல்லது. முடியாதவங்க வெள்ளி செவ்வாய் இரண்டு நாட்களில் கட்டாயம் பயன்படுத்துங்க. மூன்றாவது பொருள் விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் அப்படின்னா பெருசாக ஒன்றுமே இல்லை, பக்கத்தில் உள்ள மளிகை கடையில் கேளுங்க, விரலி மஞ்சள் தருவாங்க. அப்படியும் இல்லைன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் கேட்டிங்கன்னா விரலி மஞ்சள் அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க. அந்த விரலி மஞ்சளை ஒன்று எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. அது வந்து நீங்கள் எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ அங்கே போய் உங்கள் குலதெய்வத்திடம் வச்சு வாங்கிட்டு வந்த விரலி மஞ்சளாக இருந்தால் ரொம்ப சக்தி அதிகம். இல்லை இப்போ நாங்கள் போகவே முடியாது அப்படிங்கிறப்ப இந்த பௌர்ணமி வரக்கூடிய பௌர்ணமி நாட்களில் விரலி மஞ்சளை உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு விரலி மஞ்சள் உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. விரலி மஞ்சள் அப்படிங்கிறது தங்கத்திற்கு நிகராக, தாலிக்கு நிகராக மதிக்கப்பட்ட ஒரு பொருள், ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அந்த பொருளை நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யும்போது உங்கள் குலதெய்வம் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. உங்கள் குலதெய்வம் உங்கள் பூஜை அறையில் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பூஜை அறையில் வெள்ளை நிற பல்லிகள் சாமி படத்துக்கு பின்னாடியோ இல்லை உங்கள் பூஜை அறையில் இருப்பது மற்றும் உங்கள் பூஜை அறையில் தீபம் வந்து சுடர் அதிகமாக நீங்கள் ச விளக்கேற்றும் போது அந்த சுடர் வந்து வெண்மை நிறத்தில் இல்லை ச எப்போதும் விளக்கு எரியிறதை விட சற்று உயர்ந்து எரியும் போது நீங்களே தெரிஞ்சுக்கலாம் உங்கள் பூஜை அறையில் கட்டாயம் உங்கள் குலதெய்வம் இருக்காங்க அப்படின்னு. கண்டிப்பாக இந்த மூன்று பொருட்களையும் பயன்படுத்தி பாருங்கள். குலதெய்வம் விரும்பி வந்து உங்கள் பூஜை அறையில் வாசம் செய்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.